தமிழ்நாடு முழுவதும் பொது இடங்களில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நேரலை செய்ய அனுமதி இல்லை என்று தகவல் கிடைத்திருக்கிறது. தனியார் அறக்கட்டளை கோயில்கள், மடங்கள் போன்றவற்றில் நேரலை செய்யலாம் என்றும் தமிழ்நாடு காவல்துறை தரப்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. தனியார் அறக்கட்டளை கோயில்கள், மடங்கள் போன்றவற்றில் நேரலை செய்யலாம் என்றும் தமிழ்நாடு காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. திருமண மண்டபங்கள் போன்ற பொது இடங்களில் நேரலை செய்ய அனுமதி இல்லை என்று காவல்துறை தரப்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் அதிகாரிகளின் அறிவுறுத்தல் படி நேரலை செய்யப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பொது இடங்களில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நேரலை செய்ய அனுமதி இல்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் காத்திருக்கிறார். சுப்பிரமணியன், தமிழ்நாடு முழுவதும் பொது இடங்களில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நேரலை செய்ய அனுமதி இல்லை என்று தமிழ்நாடு காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விரிவான விவரங்கள்.
ராமர் கோவில் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நாளை நடைபெறுவதையொட்டி கோவில்களில் நேரலை செய்யப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் பொது இடங்களில், குறிப்பாக தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் இந்த பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நேரலை செய்ய அனுமதி இல்லை என்ற ஒரு தகவலை தமிழக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் பொது இடங்களில் இது போன்ற நிகழ்ச்சிகள் அனுமதி அனுமதிக்கப்பட வேண்டும் என்றால் காவல்துறையிடம் முன் அனுமதி என்பது பெற வேண்டும், பொது இடங்களில் மட்டும் நடத்துவது என்றால். ஆனால் அது தொடர்பான எந்த ஒரு அனுமதி கேட்டு யாரும் காவல்துறையை அணுகவில்லை என்ற தகவல் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பொது இடங்களில் இது போன்ற நேரலை செய்வதற்கான அனுமதியை காவல்துறையிடம் பெற வேண்டும், இல்லாமல் நடத்தக்கூடாது என்ற ஒரு தகவலையும் தமிழக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தனியார் அறக்கட்டளை, கோவில்கள், மடங்கள் போன்றவற்றில் நேரலை செய்யலாம். திருமண மண்டபங்கள் மற்றும் பொது இடங்களில் நேரலை செய்ய கண்டிப்பாக காவல்துறையிடம் அனுமதி வேண்டும் என்ற ஒரு தகவலை காவல்துறை தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்கள் மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்த அறிவுறுத்தலின்படியே இது போன்ற நிகழ்ச்சிகள் நட நடத்தப்பட நடத்தப்பட இருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.